வணக்கம் மேச ராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? சனி பயிற்சி 2025 உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதையும் அதற்கான மிக முக்கியமான பரிகாரங்களையும் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மேச ராசி அன்பர்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் 15ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவில் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார் சனி பகவான். மீனத்தில் 925 நாட்கள் பயணித்து செல்ல உள்ளார் சனி பகவான். மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடக்கம் என்று சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியானது மேச ராசிக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடத்தை சனி பகவான் மீன ராசியிலிருந்து பார்த்து கொண்டிருப்பார். 10, 11, 12ஆம் இடங்களை இயக்கவும் செய்கின்றார். மேசத்துக்கு ஏழரை சனியின் தாக்கம் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் ராகுவிடம் தன் பலத்தை இழந்து ஏழரை சனியை துவங்க உள்ளார். தன வரவுகளில் சற்று இடையூறுகளும் தடைகளும் தாமதங்களும் தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் தரக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத திடீர் சுப செலவுகள் அமையக்கூடும். திருமணமே நடைபெறாது என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கு இக்காலகட்டம் திடீரென வரம் அமையும். குடும்பஸ்தர்களாக பயணிப்பார்கள். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். நீண்ட நாள் தொல்லை தந்த கடன் நிவர்த்தி பெறும். அதே போல் கடனே பெறாதவர்கள் இக்காலகட்டத்தில் கடன் பெறும் நிலையை தரும். தந்தைக்கு சிறு சிறு உடல் உபாதைகளும் மனக்கலக்கங்களும் தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் இழுபறியில் இருந்த தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். நீண்ட நாள் நண்பன் எதிரியாக மாறும் சூழ்நிலையும் தரும். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். தொழில் மாற்றம் தரும். அதே போல் அறிமுகம் இல்லாத அல்லது பாத்தியம் இல்லாத தொழிலில் ஈடுபடும் பொழுது அதிக முதலீடு போட வேண்டாம். நீண்ட நாள் விற்க முடியாத சொத்துக்கள் இக்காலகட்டம் விற்பனைக்கு செல்லும். இடமாற்றங்களும் இடப்பெயர்வுகளும் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி அழுத்தம், இடமாற்றம் போன்றவைகள் தரக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு பணி இழப்பும் தரும். நீண்ட நாள் முன்னேற்றமே இல்லை என்று எண்ணியவர்களுக்கு பூர்வீக தொழிலால் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். முதலீடு குறைவாக போட்டு தொழில் செய்பவர்கள் இக்காலத்தில் அதிக இழப்பீடுகளை சந்திக்க மாட்டார்கள். சகோதர ஒற்றுமைகளில் சிறு சிறு மனக்கசப்புகள் தரும். சிறியவர்களுக்கு படிப்பில் நாட்டம் குறையும். விளையாட்டு குணம் மேலோங்கும். கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சிறு சிறு இடையூறுகள் தரக்கூடியதாக இருக்கும். கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் நட்பு சேர்க்கையில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. ஆகவே மேச லக்னமாக இருந்து சனி தசை நடப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேச ராசியாக உள்ளவர்களுக்கு குரு தசை, சூரிய தசை, சந்திர தசை, ராகு தசை நடப்பவர்களுக்கு மனதளவில் கலக்கங்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான மிக முக்கியமான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், சனிக்கிழமை சனி ஓரையில் துப்புரவு பணியாளர்களுக்கு உடை தானமும் உணவு தானமும் அளிப்பதும் ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.